டிசம்பர் 31 இந்த வருஷத்தோட கடைசி நாள். இந்த கடைசி நாளில் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லெசன் நான் கற்றுக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன லெசன்னா, என்னோடய வாட்ச் வந்து நான் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன். வண்டியிலேருந்து வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன். அதனால் வந்து கால்லெல்லாம் கொஞ்சம் அடி சுளுக்கு. அதே மாதிரியே வந்து என்னோடய வாட்செல்லாம் வாட்சு ஃபோன் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. ஸோ அப்போ விழுகும்போது வந்து என்னோடய வாட்ச் வந்து நல்லா காஸ்ட்லியான வாட்ச், ஒரு நியர்லி 7000 உள்ள வாட்ச்சு. கீழே விழுந்தோன்னே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எடுத்து திருப்பி கட்டிட்டேன். அதுக்கப்புறம் லூஸாகவே இருந்துச்சு. நான் எப்போல்லாம் வண்டியில் போகும்போது இந்த ஸ்பீட் பிரேக்கர் இந்த மாதிரி ஏறி இறங்கும் போதெல்லாம் வந்து கையில் இருந்தே கலண்டு அப்படியே கீழே தொங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொங்கிக்கிட்டே இருக்கும். டக்குன்னு பிடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை நடந்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த வாட்சை கட்டலை, அப்படியே போட்டுட்டேன். நானும் நான் ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சரு, ஃபிசிக்ஸ்னால வந்து சரி நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. இருந்தது வந்து வேறு பக்கமாக நலிஞ்சுக்கிருச்சு. ஸோ கரெக்டாக அதை யூஸ் பண்ணவே முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிருச்சு. இன்னொன்று வந்து காஸ்ட்லியான வாட்ச் அப்படின்றதுனால வந்து அதுக்குரிய பார்ட்ஸு அந்தந்த கடையில் தான் கிடைக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. 31ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து night new year. So new இயருக்கு போகும்போது வாட்ச் இல்லாமல் போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு கடையை தேடி அலைஞ்சு பார்த்தேன். 2-3 இடத்துல இருந்த கடை எதுவுமே இல்லை. ஒரு கடைக்கு போனேன். அங்கே ஒரு நல்ல வயசான ஒருத்தர் உட்காந்துருந்தார். என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். எந்திரிச்சு கூட வரலை, கொஞ்சம் தூரமாக தான் இருந்தார். நான் அந்த வாட்சை வந்து எட்டி அவர் கையில் கொடுத்தேன். ஆனால் அந்த வாங்கிட்டு என்னாச்சு அப்படின்னு கண்ணில் தான் கேட்டார், வேறு எதுவுமே பேசலை. கொடுத்தோன்னே இந்த மாதிரி வந்து எனக்கு லூஸ் ஆயிருச்சு, இதனால் வந்து என்னால் வாட்ச் கட்ட முடியல அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணி கொடுங்க, அந்த இந்த மாதிரி வந்து திருப்பினேன் வேறு பக்கமாக திரும்பிருச்சு அப்படின்னு சொன்னோன்னா அதை சரி பண்ணி கொடுத்தாரு. கொடுத்தோன்னே நான் வாங்கி கட்டி பார்த்தேன். அது ரொம்ப லூஸாக தான் இருந்துச்சு. திருப்பி அவுந்து விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அவுந்து விழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பியும் வாங்கிட்டு அதை என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே வந்து ஒரு இதை வச்சு சரி பண்ணார். சரி பண்ணிவிட்டு கட்டி பார்த்தாரு அவரோட கையில். கட்டி பார்த்தோன்னா சரியாக இருந்துச்சு. அதை அவுத்து திருப்பி என்கிட்ட கட்டின மாதிரியே என்கிட்ட கொடுத்துட்டாரு. திருப்பி அதை வாங்கி என்னோடய கையில் கட்டி பார்த்தேன். கரெக்டாக இருந்துச்சு, பர்ஃபெக்டாக. புதுசாக வாட்ச் வாங்கணுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருந்துச்சு. அப்போ வாங்கி கட்டிட்டு, அண்ணா கரெக்டாக இருக்குண்ணா, எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ஒன்றும் வேணாம் பரவாயில்ல thank you அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்கண்ணா ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து வந்துட்டேன் வெளியே. அதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது ஸ்டோரி கிடையாது, இந்த உண்மையான விஷயம். இந்த நடந்த நிகழ்வுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தீர்வை நோக்கி எங்கெங்கேயோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளா ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும், நம்மளா வந்து ஏதாவது வந்து பண்ணணும்னாலுமே அது கரெக்டான வழியில் இருக்காது, அது வேறு வழிக்கு போயிடும். அதனால் தீர்வு, இப்போ நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா வந்து எது கரெக்டான தீர்வோ, யார் கரெக்டாக தீர்வு பண்ணுவாங்களோ அந்த பர்சன்ட்டை வந்து நம்ம போயிடணும். வேறு எந்த பர்சன்ட்டு மீடியேட்டர் யாருமே இல்லாமல் கரெக்டாக நம்ம அந்த கன்சர்ன் பர்சன்ட்டே நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்ற ஒரு லெசன் நான் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி வந்து உங்களோட லைஃப்பில் நடந்த ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை என் கூட ஷேர் பண்ணிக்கணுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.